என்ன மாதிரி கட்சி அரசியல் இல்லாம நம்ம வந்து ஒருங்கிணையணும்னு அழகா பேசினாரு. அதே போல சீனி நாடார் தம்பி பேசினதையும் நான் ரொம்ப அனுபவிச்சு கேட்டேன். ஏன்னா அது அவர் சொன்னதுல நீங்க எவ்வளவு பேர் அதை நினைக்கிறீங்களோ தெரியல. அன்னைக்கு டிடிவி கடம்பூர் ராஜ் சண்டை அந்த இடத்துல வந்தப்போ அந்த இடத்துல இருக்கிற 10,000 நாடார் ஓட்டுகளும் மொத்தமா போலானதுனாலதான் அன்னைக்கு ஏடிஎம்கே அங்க ஜெயிச்சது. அது உண்மை. அதுக்கு தலைமை தாங்கி பண்ணது சீனி நாடார். அது வந்து எங்க எந்த மேடையிலையும் கடம்பூர் ராஜ் சொல்லுவார். அதே நேரத்துல உங்களுக்கு பலருக்கும் தெரியும், எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் முத்துரமேஷ் நிகழ்ச்சிகளுக்கும் நான் வர்றேன், பேசுறேன். ஆனா அது பெரிய அளவு நான் யாரு என்ன அது வந்து பலருக்கும் தெரியறது இல்லை. எப்படி திடீர்னு அம்மா வந்து எங்கேயோ விளாம்பட்டியிலிருந்து ஒருத்தரை கூட்டு வந்து தமிழ்நாட்டுக்கு கல்வி அமைச்சர்னு அறிவிக்கிறாங்க. அது பலருக்கும் புரிஞ்சிருக்காது. எங்க அப்பா பேர் கருப்புசாமி நாடார். அவர் வந்து ஒரு சாதாரண கூலி தொழிலாளி, தீப்பெட்டி ஆஃபீஸில் வேலை செஞ்சு சம்பாதிச்சுட்டு இருந்தவர் தான். பெரிய பேக்ரவுண்ட்லாம் கிடையாது. ஓகே, அந்த மாதிரி இருந்த ஒரு மனிதனை ஏதோ படித்தேன். ஏன்னா பெருந்தலைவர் சொல்லி விட்டுட்டு போனது. எனக்கு வந்து சின்ன வயசுல நான் 5வது படிக்கிறப்ப பெருந்தலைவரை பார்த்துருக்கேன். அந்த இடத்துல வந்து எங்க ஊர்ல விளாம்பட்டியில வந்து அழகா உட்கார்ந்து மேடையில ஏதோ ஒரு காந்தி சிலை திறக்க வந்தார். அந்நேரம் அந்த காந்தி சிலை திறக்கிறப்ப பாத்தீங்கன்னா எங்க மாமா, தாய் மாமா ஒருத்தர் சைக்கிள் கடை வச்சிருந்தாரு. அந்த சைக்கிள் கடைக்காரரு சைக்கிளை வித்து அந்த சிலைக்கு காசு கொடுத்தாரு. அதனால மேடையில அவர் ஆனர் பண்ண சொல்லி பெருந்தலைவர் முன்னால வந்து நிக்கிறாரு. ஒரே அடி அடிச்சாரு. எனக்கு அந்த முதுகுல வந்து ஒரு அடி அடிச்சாரு. ஏ கிறுக்கு நானே அப்படின்னு ஆக்சுவலா திட்டினாரு. அது வந்து யாரும் வந்து அவங்க வந்து நல்லா பாராட்ட போறாரு பெருந்தலைவர் சொல்லிட்டு, ஏ கிறுக்கு நானே, உனக்கு இருக்கிற வாழ்க்கையே அந்த சைக்கிள், அந்த சைக்கிளை வித்துட்டு காந்தி சிலை வைக்கிறியா, இந்த யாரும் இந்த கிருத்தனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு பெருந்தலைவர். அன்னைக்கு எனக்கு ரொம்ப நல்லா ஆழமா பதிஞ்சது. என்ன பதிஞ்சதுன்னா, அவ்வளவு பெரிய மனிதர் அங்க வந்து எங்க விளாம்பட்டிக்கு வர்றாருன்றது பெரிய விஷயம். விளாம்பட்டியில வந்து அந்த இடத்துல காந்தி சிலை திறக்கிறாரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து, நீங்க இப்ப 1000 பேர் இருக்கீங்க, இதுல ஒரே ஒரு மனிதர். நான் வந்து ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் ஆச்சுங்க. 1.5 மணி நேரமா இந்திய தேசிய கொடியை கையில புடிச்சுக்கிட்டு அந்த அண்ணாச்சி கொஞ்சம் எந்திரிக்க சொல்லுங்க, கொஞ்சம் எந்திரிங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் வந்து ஏன்னா உட்காரு. அவங்க பேர் என்னப்பா? அவங்க பேர் என்ன? ராமநாதன். உட்காருங்க, உட்காருங்க. இந்த மாதிரி வந்து எந்த நேரத்திலையும் பெருந்தலைவர் அவர் என்னத்தை பேசினாலும் சரி, கடைசியில வந்து இந்த நாடுன்னு ஒண்ணு இருக்கு, அதை வந்து அழுத்தமா பதிவு பண்ணிட்டே போனார். உங்களுக்கு தெரியும், வின்ஸ்டன் சர்ச்சில்னு ஒரு மனுஷன் இருந்தார். அந்த வின்ஸ்டன் சர்ச்சில் என்ன சொன்னாரு, இந்தியான்ற ஒரு நாடு 10 வருஷத்துக்கு மேல இருந்ததுன்னா நான் மீசை எடுத்துக்கிறேன்னாரு. அவர் வந்து கரெக்டா அடுத்த எலெக்ஷன்ல தோத்துட்டாரு. அதுக்கப்புறம் ஆளே அவுட் அவர் வந்து வின்ஸ்டன் சர்ச்சில். ஆனா இந்தியா நாடு வந்து இன்னைக்கு 75 ஆண்டுகளை தாண்டி வீரநடை போட்டு கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாம் ஓகே, நான் இந்த ஜாதி இந்த சமுதாயம் எல்லாம் ரைட்டு, ஆனா வந்து இந்தியான்ற ஒரு தேசம் ஒன்னா இருக்குன்னா அதுக்கு வித்திட்டவர்கள்ல முதன்மையானவர் நம்ம பெருந்தலைவர். கண் கண்ட இந்த கல்வி கண் கொடுத்தாரு, இதெல்லாம் ரைட்டு. ஆனா வந்து இந்த மாதிரி ஆட்கள், குறிப்பா பெருந்தலைவர் மாதிரி ஆட்கள் இல்லைன்னா இந்த நாடுன்னு ஒண்ணு இருக்குன்னு இருந்திருக்காது. இந்நேரம் வந்து பிரிஞ்சு போயிருக்கும். ஓகே, அதை வந்து மதிய உணவு திட்டம் எல்லா திட்டமும் பண்ணாங்க. ஆனா எல்லாத்துக்கும் மேல இதாங்க, எந்த ஊருக்கு போனாலும் இந்த நாடு அப்படின்றத மனசுல வச்சுக்கிட்டே இருந்தார். அதனாலதான் எனக்கு இப்ப கேட்டாங்க, கண்ணன் சார் கூட கேட்டாங்க, எப்படி உங்க கட்சியில என்ன செய்யறாங்கன்னு. எனக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களை முதல்ல பார்த்தப்போ, அப்போ வந்து நான் தேமுதிகல இருந்தேன், எதிர்கட்சியில இருந்தேன். ஆனா அப்பதான் எனக்கு முதல்ல அவங்க அறிமுகமானாங்க. ஒரு எந்த வித்தியாசமும் இல்லாம ஒரு மகனை பார்க்கிற மாதிரி பார்த்தாங்க. அவங்களோட நான் பயணப்பட்ட அந்த கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள், அந்த எந்த நேரத்திலையும் இன்னொன்னு சொல்றேன், கண்ணன் சார் ரொம்ப அதான் கேட்டாரு, ஆவடியில மொத்தம் நாடாரே வந்து 3% தாங்க, 100க்கு 3 பேர் தாங்க நாடாரு. நீங்க சொன்னீங்க நாடார் வாக்குகளை வாங்குறதுக்காக சில கட்சிகள்ல ஆட்களை கூட்டு வந்து போடுறாங்க அப்படின்னு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. விருதுநகர்ல நல்லா செயல்பட்டேன், கண்டிப்பா ஜெயிச்சிருப்பேன். ஆனா பிரச்சனைகள் இருந்தது. அம்மா வந்து இங்க ஆவடியில ஒரு மிகப்பெரிய மனிதரை தோற்கடிக்க வேண்டிய ஒரு கட்டாயம், அதனால இங்க கொண்டு வந்து போட்டாங்க. அந்த மனிதருடைய சமுதாயமும் சின்ன சமுதாயம் தான். ஆனா வந்து கட்சி அவருக்கு பின்னால பெரிய அளவுல இருந்தது. ஆனா அந்த இடத்துல வந்து நிறுத்தி கட்சியில ஒருத்தர் கூட எதிர்த்து வேலை செய்ய விடாம பார்த்து அந்த இடத்துல ஜெயிக்க வச்சது புரட்சி தலைவி அம்மா. மறக்காதீங்க. அப்ப வந்து அந்த அறிக்கை விட்டாங்க. நீங்க என்ன சொல்றீங்க, ஒரு காலகட்டத்துல சிபிஎஸ்இ ஸ்கூல்ல நாடார் பெண்களை அவமரியாதை செய்யறது போல நம்ம மார்பு சேலை போராட்டத்தை பத்தி தவறான புரிதலோட ஒரு பாடம் வச்சிருந்தாங்க. அப்ப அதை எதிர்த்து அதை எடுக்க சொல்லி அறிக்கை விட்ட ஒரே தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். மறந்துடாதீங்க. அன்னைக்கு அவங்க அறிக்கையில என்ன சொன்னாங்க, தரம்பால்னு ஒரு பெரிய அறிஞர், வடநாட்டு அறிஞர், அவர் வந்து இந்த சமுதாயங்களை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னு எடுத்து சொல்லி, சேர சோழ பாண்டியர்களின் குல தோன்றுகள் இந்த சமுதாயம் எப்படி இந்த கடைக்கால இறுதிக்கால பாண்டியர்களை அப்போ வந்த நாயக்கர் ஆக்கிரமிப்பு பீரியட்ல அவங்கள அடிச்சு விரட்டப்பட்டாங்க. அவங்க உடன்காடு, நான் உடன்குடிக்கு போறப்பெல்லாம் எங்க சகோதரி கூட இருக்கிறாங்க உடன்குடிக்காரங்க, அவங்க ஊருக்கு போறப்பெல்லாம் அதை யோசிப்பேன். உடன்காடுகளில் அங்க இருக்கிற கருப்பட்டி செய்யக்கூடிய தொழில்நுட்பத்தை கண்டறிந்து இந்த சமுதாயத்துல கழுத மேல கருப்பட்டியை ஏற்றி எங்க ஊர் சிவகாசி பக்கத்துல வந்து முதல் பேட்டை, விருதுநகர்ல ஒரு பேட்டை, 6 பேட்டைகளை அமைத்து அங்க புலம்பெயர்ந்த முதல் சமுதாயம் நம்ம. புலம்பெயர்ந்த சமுதாயங்கள் யூத சமுதாயத்தை சொல்லுவாங்க. அதை விட அதிகமா புலம்பெயர்ந்த சமுதாயம் நம்ம. ஆனா சென்ற இடத்திலெல்லாம் வேர் பிடித்து, வேர் பிடித்த இடத்திற்கெல்லாம் மனம் பரப்பி, மனம் பரப்பிய இடத்திற்கெல்லாம் மகிமை சேர்த்த சமுதாயம் இந்த சமுதாயம். அதை சொல்றதுல நான் பெருமைப்படுறேன். ஆனா என்ன சொல்றாங்க, நிறைய பள்ளிக்கூடம் நாடார் தான் நடத்துறாங்கன்னு. ஆனா நாடார் பள்ளிக்கூடத்துல எதுலயாவது நாடார் மெஜாரிட்டியா இருக்க நான் பார்த்ததுல இது வரைக்கும். எல்லாத்துலயும் வந்து மற்ற சமுதாயத்தை படிக்க வைக்கிறது தான் நம்ம பணி. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெருமையா சொன்னாங்க இங்க மேடையில பேசினவங்க எல்லாம். எந்த இடத்துல போனாலும் கையை ஊனி கரணம் பாயக்கூடிய திறன் நமக்கு இருக்கு. இது வந்து நம்மளோட டிஎன்ஏ, அதாவது மரபணுல புதைந்து கிடக்கிற ஒரு தன்மை சொன்னாங்க. சொன்னாங்க நேர்மை, ஒற்றுமை, மகமை இதெல்லாம் இருக்கிறாங்க, நல்ல விஷயம்தான். ஒற்றுமை இருக்கான்றது எனக்கு அவ்வளவு தெரியல. ஏன்னா அது அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா இன்னொன்னு சொல்றேன், இப்ப இந்த திமுக அதிமுக பத்தி பேசுனீங்க, ஈவன் காங்கிரஸ் பிஜேபி எடுத்துக்கிடுங்க. ஒரு இடத்துல நாடாரும் இன்னொரு சமுதாயமும் ஈக்குவலா இருக்காங்கன்னா அந்த சமுதாயத்துல இன்னொரு சமுதாயத்துல ஒரு நல்ல ஆள் இருந்தா அவங்கள தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா நாடார் ஓட்டு போட வர மாட்டாங்கன்ற அடையாளம் இருக்கு. பாதி பேர் ஊர்ல இருக்கிறது இல்ல, வேற ஊர் போயிருவீங்க, மீதி பேர் வந்து ஓட்டு போட மாட்டீங்க. அப்படி ஒரு அடையாளம் எல்லா கட்சிகள் மத்தியிலும் இருக்கு, நாம் தமிழர் மத்தியிலும் இருக்கு. ஓகே, தயவு செய்து வந்து நீங்க உங்க அண்ணன் சீமான்ட்ட கேட்டுக்கங்க. ஏன்னா இந்த அடையாளம் அவரு நாடார் தான். ஆனா வந்து அவரு ஒரு இடத்துல வந்து ரெண்டு சமுதாயம் இருக்கு ஈக்குவலா. ஆனா அதுல வந்து இந்த சமுதாயத்துல ஸ்ட்ராங்கான ஆள் இன்னொன்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இதை மாத்தணும்னா சீனி நாடார் மாதிரி முயற்சிகள் வந்து பல இடங்கள்ல நடக்கணும். இப்ப அன்னைக்கு நான் நின்னப்போ, ஆவடியில் நின்னப்போ அங்க இருந்தது 3% தான் நம்ம சமுதாயம் வந்து. ஆனா 3% முழுமையா வேலைஞ்சாங்க, முழுமையான உயிரை கொடுத்து வேலைஞ்சாங்க. அந்த மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு பயங்கர பெருமை அந்த இதுல. அதோட இன்னொன்னு என்ன ஆச்சுன்னா, எதிர்த்துட்டு இருந்து வரேன்னு சொல்லிட்டாரு, இவர் வந்து ஒரு வெளியூர்ல இருந்து வந்திருக்காருப்பா அப்படின்னு ஒரு கதையை சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா அங்கு மளிகை கடை வச்சிருக்கிறவங்க நாடாரும் சரி, நாய்க்கரும் சரி, தேவரும் சரி, எல்லாமே சவுத்துல இருந்து வந்தவங்க தான். இந்த அங்க நாடார்ல மட்டும் இல்லை, எல்லா கம்யூனிட்டிலையும். அதனால வெளியேந்து வந்தவங்க அப்படின்றது ஒரு அடையாளத்தோட எழுந்து நின்று வேலை செஞ்சாங்க. இந்த மாதிரி அரசியல்ல பாத்தீங்கன்னாங்க, பலரும் சொன்னாங்க 13 சீட்டா நம்ம இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்கோம், 36 எம்எல்ஏ இருந்திருக்க வேண்டிய ஒரு சமுதாயம்னு சொன்னாங்க. அதுக்கு முக்கியமான விஷயம் ஒண்ணு, இந்த சமுதாயத்துடைய முதல் அடையாளம் நான் நினைக்கிறது தொழில் முனைப்புங்க. தொழில் முனைப்பு அப்படின்றது நம்முடைய அசைக்க முடியாத ஆதார சக்தி. அதை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அரசியலுக்கு வர்றதில்லை பலரும். இது நிஜம்தான். ஏன்ட்ட இன்னைக்கு கூட சொல்லுவாங்க, என்னப்பா இவர் வந்து வர்றாரு, மீட்டிங் வர்றாரு, நான் அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போனா வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. இப்ப சிவநாடாரை பத்தி பலரும் சொல்லுவாங்க, என்னங்க அவர் சமுதாயத்துக்கு ஒன்றும் செய்ய மாட்டேங்காரு அப்படின்னு பலரும் சொல்லுவாங்க. நல்ல நண்பர், எனக்கு காலேஜில் சீனியர், எனக்கு என்னுடைய காலேஜில் சீனியர் அவரு. இன்னைக்கும் கூட தமிழ்நாட்டுக்கு அதிகமா ஒரு சிஎஸ்ஆர் மூலமா செஞ்ச நிறுவனம் எதுன்னா அது HCL தான். மறந்துடாதீங்க. திருச்செந்தூர்ல அங்க வந்து 200 கோடிக்கு அந்த இடத்துல மண்டபம் கட்டி சுத்தி வந்து யாத்திரை மையம் அமைக்கிறதுக்கு அரசாங்கம் போய் அவர் காலில் விழுந்து கேட்டாங்க, 200 கோடி கொடுத்துருக்காரு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அவர் உணர்வு இல்லாத மனிதர்லாம் கிடையாது. ஏன் அவங்கவுங்க உணர்வுகளை அவங்க வெளிப்படுத்துவாங்க. நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு வந்து இந்த இப்ப அவ்வளவு பேசினார் நாம் தமிழர் கட்சிக்காரர், தமிழ்நாட்டுல கல்வி அமைச்சராக நம்ம சமுதாயத்துக்கு 2 முறை வாய்ப்பு கொடுத்த ஒரே கட்சி அதிமுக தானே. அரங்கநாயகத்துக்கு கொடுத்தாங்க, அடுத்து எனக்கு கொடுத்தாங்க. வேற எந்த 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 கட்சியில கொடுத்திருக்காங்க நீங்க யோசிச்சு பாருங்க. அதே போல ஜிஎஸ்டி கவுன்சில் வந்தப்போ அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து மிக முக்கியமான அமைப்பு. இந்திய சுதந்திரத்துல அந்த மாதிரி பவர்ஃபுல் அமைப்பு வேற ஒன்றும் கிடையாது. அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் முதல்ல போட்டது என்ன தானே கொண்டு போய் போட்டாங்க அம்மா வந்து. ஆனா நீங்க அதை நீங்க என்ன யோசிக்கணும்னா, ஓகே, கட்சிகளை சீர்தூக்கி பாருங்க, கட்சி கடந்து நம்ம சமுதாயத்துக்கு நல்லது செய்யக்கூடியவங்கன்னு ஓட்டு போடுங்க, அரசியல்ல ஆர்வம் காட்டுங்க, அரசியல்ல ஆர்வம் காட்டுங்க, டிமாண்ட் பண்ணி கேளுங்க. இது இப்ப சட்டையை பிடிச்சி கேளுங்க, என்ன பண்ணீங்க சமுதாயத்துக்கு, என்ன பண்ணீங்கன்னு கேளுங்க. இப்ப நான் சொல்லுவேன், 4000 பிள்ளைகளுக்கு நான் ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்கேன், 1000 பேருக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கேன் இந்த கம்யூனிட்டியில இருந்து. அதே இதை வந்து மற்ற கம்யூனிட்டி செஞ்சிருக்கேன். நான் இது வந்து நாடாருக்கு மட்டும்தான் செய்யணும்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு எனக்கு இருக்கிற அடையாளம் என்ன, 5 லட்சம் பேருக்கு வேலை வாங்கி கொடுத்த ஒரு மனிதன் இந்தியாவில் நான் தான். அது வந்து எனக்கு ரொம்ப பெருமை. இங்க யாருக்கும் ஒரு பைசா காசு வாங்காம வாங்கி கொடுத்துருக்கேன். திறன் வளர்த்தல் திட்டத்துல எல்லாருக்கும் திறன்களை வளர்த்து கொண்டு போய் சேர்க்கிறேன். எந்த நாடார் சங்கம் எப்போ வந்து பேச சொன்னாலும் போய் பேசுவேன். அங்க பேசுறது ஒரே ஒரு வார்த்தை தான் பேசுவேன். அங்க இருக்கிற பெண்களை பார்த்தே பேசுவேன். அங்க இருக்கிற பெண்களை பார்த்து என்ன சொல்லுவேன், எம்மா சிவாஜி அப்படின்னு ஒருத்தர் இருந்தாரு, நிஜ சிவாஜி, சத்ரபதி சிவாஜி அப்பா அம்மா வந்து பாலுடன் கலந்து வீரத்தை ஊட்டினாங்களாம். அது மாதிரி நீங்க உங்க பிள்ளைகளுக்கு வந்து வளர்க்கிறப்போ, எப்பா நீ வந்து வேலை கொடுக்க பிறந்தவன், நீ வந்து தொழில் செய்ய பிறந்தவன் அப்படின்னு சொல்லி வளங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாம் ஐடி படிச்சு முடிச்சுட்டு யாரும் அப்பாவோட மளிகை கடைக்கு வர்றதில்லை, ஐடி கம்பெனிக்கு போய் அமெரிக்காவுக்கு போகணும்னு தான் நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து என்ன சொல்லுங்க, எப்பா வேற சமுதாயத்துக்கு இல்லாத இந்த சமுதாயத்துக்கு இருக்கிற மரபணு வந்து தொழில், அந்த தொழில் வந்து புது தொழில்களை படைக்கக்கூடிய ஒரு திறன் படைத்த ஒரு சமுதாயம். அதுல வந்து நீ வந்து வளரு, தொழில் செய் அப்படின்னு வளருங்க. அரசியல் என்பது ஒரு முழு நேர வேலையாக இருக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. எனக்கு அது அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பெருசா வந்து சாதிச்ச மாதிரி எனக்கு சரித்திரம் கிடையாது. பெருந்தலைவர் இருந்தாருன்னா அவரு டயத்துல சுதந்திரம் என்பது மிகப்பெரிய ஒரு வேள்வியாக இருந்த காலகட்டம். அப்ப ஃபுல் டைம் ஆள் வேண்டி இருந்தது. இன்னைக்கு அது மாதிரி தேவையில்லையே. இன்னைக்கு வந்து கண்டிப்பா தேவையில்லை. இப்ப என்னால வந்து பட்டாபிராம்ல டைடல் பார்க் கொண்டு வர முடியுதுன்னா அந்த வாய்ப்பு இருக்குன்றத தெரிஞ்சுக்கிற முடியணும்ல. அந்த மாதிரி பிள்ளைங்க நிறைய இருக்காங்க. இன்னைக்கு வந்து நான் நாடார்கள்ட்ட மற்ற அமைப்புகள்ல நாடார்கள்ட்ட அதிகமா பேசுறேன். இந்த டைப்னு ஒரு அமைப்பு இருக்கு, தொழில் முனைப்புக்கான அமைப்புகள் எத்தனையோ இருக்கு. இங்க எத்தனையோ தொழில் முனைவோர்களை வளர்த்தவங்க இருக்கிறாங்க. அந்த பிள்ளைகிட்ட பேசுறப்போ எனக்கு என்ன உணர்வுபூர்வமா தோணுதுன்னா, இந்த மாதிரி சங்கங்கள், இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் வந்து ஒற்றுமையை வலியுறுத்துறது எவ்வளவு முக்கியமோ அதே போல தொழில் முனைப்பை ஊக்குவியுங்கள். நாங்க விருதுநகர்ல போயிருந்தாலும் சரி, சிவாஜில போயிருந்தாலும் சரி, எல்லா இடத்துலயும் சரி, எப்பா நீங்க சங்கம் வச்சிருக்கீங்களா, ஒரே ஒன்று வச்சிருக்கீங்களா, சரி ஏதாவது ஒரு சின்ன நிதியத்தை உருவாக்குங்க. அங்க இருக்கிறவங்களுக்கு புது தொழில் செய்ய வரவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க, முதலீடா பண்ணுங்க, கடனா கொடுங்க, வட்டி இல்லாத கடனா கொடுங்க. அது வந்து சமுதாயத்தை வளர்த்தெடுக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்துங்க. அரசியல் தன்னால வருங்க. இந்த சமுதாயம் ஒத்துமையா இருக்கு. இந்த சமுதாயம் வந்து மற்றவர்களை வாழ வைக்கக்கூடிய சமுதாயம் என்பது எல்லாருக்கும் தெரியுங்க. ஓகே, நீங்க வந்து எந்த நேரத்திலையும் இந்த சமுதாயத்துக்கு நல்லது செய்யக்கூடிய கட்சி இருக்கா, பொதுவா நல்லது செய்யக்கூடிய கட்சி இருக்கான்னு பார்த்து அந்த கட்சியில இருக்கிறவங்களை ஊக்குவிங்க. கட்சி கடந்து சமுதாயத்துக்கு நல்லது செய்யக்கூடியவங்களுக்கு, அவங்க நம்ம சமுதாயத்தை சேராம இருந்தவங்களாலும் சரி, அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்றது மட்டும் நான் போயிட்டு, நான் வந்து நாடார்னு சொல்றதுல எங்கேயுமே வந்து பெருமைப்பட்டுட்டு தான் இருக்கிறேன். எந்த நேரத்திலையும் வந்து நான் வந்து மறைச்சுக்கிறதோ அதெல்லாம் கிடையாது. அதே போல எங்க கட்சியிலையும் அந்த மாதிரி வந்து ஒரு இவர் வந்து இந்த சங்கத்துக்கு போகக்கூடாது. நான் ஆக்சுவலா வந்து முதல்ல ஏடிஎம்கேல சேர்ந்தப்போ எனக்கு சீட்டு கொடுக்குறப்போ நான் நாடார் மகாஜன சங்கத்துல வைஸ் பிரசிடண்டா இருந்தேன், பொறுப்புல இருந்தேன். அப்ப எல்லாம் பயமுறுத்துறாங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க, அம்மா சீட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு பயந்த காலமெல்லாம் இருந்தது. அதெல்லாம் கிடையாது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் இருக்கும். அது யாரு, ஏன்னா எந்த ஒரு மத சாதி வெறியும் நம்மகிட்ட கிடையாதுங்க. ஓகே, ஜாதி பற்று இருக்கு, ஆனா ஜாதி வெறி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சும்மா ஜாதி வெறி வச்சுக்கிட்டு என்னத்தை செய்யறது? இப்ப இத்தனை பேருக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன்னு என்னால எந்த மேடையிலும் சொல்ல முடியும். இப்ப இங்க இருக்கிற 1000 பேருக்கும் எந்த பேருக்கும் அடுத்த தலைமுறைக்கு வேலை வேணும்னா அவங்களுக்கு அறிவுரை சொல்ல என்னால முடியும். அறிவுரை மட்டும் சொல்ல முடியாது, வேலை வாங்கி கொடுக்க முடியுங்க. எனக்கு வந்து அது வந்து முக்கியம்.
முறை சார்ந்த தொழில்கள் வளர வேண்டும், முறை சார்ந்த தொழிலாளிகளாக நம்ம மாணவர்கள் உள்ள போகணுன்றது என்னுடைய வாழ்க்கையின் பணி. ஓகே, இந்த வாழ்க்கை பணிக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு இருக்கீங்க. அரசியல் ரீதியாகவும் எனக்கு அதான் முக்கியங்க. கல்வி அடையாளமோ தொழில் அடையாளமோ தான் இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த முத்து ரமேஷ் அவர்களுக்கு நன்றி.